நம்ம எல்லாருமே பொதுவாக பண்ணுற ஒரு மிஸ்டேக் என்ன அப்படின்னா, நாளை என்ன ஆகும் அப்படின்னு பார்த்து தான் நம்ம பயப்படுறோம். நாளைக்கு என்ன ஆகும், அடுத்த நாள் என்ன ஆகும், அடுத்து இப்படியெல்லாம் நடந்துருமோ அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை நினச்சி நினச்சி நம்ம பயந்துட்டே இருப்போம். பட் உண்மையில் இன்றைய நாளை நம்ம என்ன பண்ணணும், எப்படி நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு நம்ம யோசிக்கிறதே கிடையாது. அதனால தான் நம்மளுடைய நாட்கள் வந்து போயிட்டே இருக்குது, நமக்கும் வயது வந்து ஆகிட்டே இருக்குது. ஸோ நாளை என்னாகும், அடுத்து என்னாகும் நம்ம யோசிக்கணும், சரியா? அதில் நம்ம வந்து கொஞ்சமாவது விழிப்புணர்வோடு இருக்கணும், அது தப்பு கிடையாது. பட் அதுக்காக இப்படி நடந்துருமோ அப்படி நடந்துருமோ அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்க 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 என்ன ஆகும் அப்படின்னா, இன்றைய நாள் வீணாகிறது மட்டும் இல்லாமல் நமக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட நெகட்டிவ் தாட்ஸ் தான் இருக்கும், சரியா? ஸோ நம்ம பார்க்குற விஷயமும் நெகட்டிவ், கேட்குற விஷயமும் நெகட்டிவ், நம்ம நினைக்கிற விஷயமும் நெகட்டிவாகவே இருக்கும்போது நமக்குள்ளே ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா நெகட்டிவான விஷயங்கள் மட்டும்தான் இருக்கும். அதுலேருந்து நம்மளால் மீண்டு வரவே முடியாது. திரும்ப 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 நம்ம வந்து நெகட்டிவாகவே தான் நினச்சிட்டு இருப்போம். அது பார்த்திங்கன்னா நம்ம லைஃப் வேறு மாதிரி போயிட்டே இருக்கும். அப்போது என்ன பண்ணணும், ஒரு நாள், அதாவது இன்றைய நாளை நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றதுல முழு கான்சன்ட்ரேஷனோட இருக்கணும், சரியா? அப்போது ஏதோ எந்திரிச்சோம், எல்லார் மாதிரியும் நாமளும் எந்திரிக்கிறோம், சாப்பிட்றோம், தூங்குறோம், ஒர்க்குக்கு போகிறோம், வரோம் அப்படின்னு ஒரு பிளானே இல்லாமல் உங்கள் லைஃப் ஓடிட்டு இருந்தது அப்படின்னா அது கூடயே தான் நீங்கள் பயணிச்சுட்டு இருப்பீங்க. உங்களோட கோலை நீங்கள் வந்து ரீச் பண்ண முடியாது. அப்போது ஒவ்வொரு நாளுமே இப்போ மார்னிங் எந்திரிச்சதுமே ஃப்ரெஷ் ஆகிட்டு எப்படியுமே எல்லாருமே வந்து டீயோ காஃபியோ இல்லை பாலோ ஏதோ ஒரு ஜூஸ் ஏதோ ஒன்று கண்டிப்பாக ஒரு ட்ரிங்க் நம்ம வந்து குடிச்சிட்டு தான் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், அடுத்த ஒர்க்கே நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ அந்த டைமில் ஒரு 2 மினிட்ஸ் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம லைஃபுக்குன்னு ஒரு குட்டியாக ஒரு நோட்டை போட்டு அந்த நோட்டில் பார்த்தீங்கன்னா இன்றைய நாளை நான் என்னெல்லாம் பண்ண போகிறேன் அப்படின்னு ஒரு பிளான் போட்டுட்டு, ஓகே 11 o'clock இதை பண்ணணும், 12 o'clock இதை பண்ணணும், ஸோ அந்த மாதிரி ஒரு பிளான் போட்டுட்டு அன்றைய நாளை நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா அந்த ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட்டும் பண்ணுவீங்க. உங்களோட கோலுக்காக நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு ஸ்டெப்புமே உங்கள் கோலை வந்து ஈஸியாக ரீச் பண்ண வைக்கும். பிளானே இல்லாமல் அது போகிற போக்கில் நம்ம ஓடிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளோட கோலும் தள்ளி போகும். தென் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத நெகட்டிவான விஷயங்களை யோசிக்கிறதால இன்றைய நாளும் வந்து வீணாகும். ஸோ நாளை என்னாகும், அடுத்து என்னாகும் அப்படின்றத யோசிக்கிறத விட்டுட்டு இன்றைய நாளை நம்ம எப்படி வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு ஒரு பிளான் போட்டு டெய்லி பிளான் போட்டு உங்களோட டேவை வந்து கொண்டு போங்க. நிறைய சக்ஸஸ் ஆகிறத நீங்கள் வந்து பார்க்க முடியும். Thank you.